Good morning. வருஷத்தோட கடைசி நாள் டிசம்பர் 31 காலையில். இந்த வருஷம் இன்னையோட முடியுது. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். அப்புறம் பாருங்கள், வழக்கம் போல் நம்ம வீட்டில் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நான் தான் அடுப்பு பற்ற வச்சேன். சித்தி பேக்கில் வேலை பார்க்குறாங்க. தண்ணி கொஞ்சம் சூடாயிருச்சு. இப்போ இந்த தண்ணி மாற்றிட்டு வேறு தண்ணி வைக்கணும். இது சுக்கு தண்ணிக்கு, குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இது. தண்ணி சூடாயிருச்சுங்களா, தெரியுதுங்களா ஆவி வர்றது? ஸோ இதை இறக்கிட்டு சுக்கு தண்ணி வச்சுட்டு அடுத்தது வேறு தண்ணி வைப்பேன். காலையில் வேலை தொடங்கியாச்சு.
லைட்டாக சூரிய பகவான் வராரு. நம்ம துளசி மாடம், மாட்டு தொழுது. இப்போ பாருங்கள், 7:15 ஆகுது. இப்போ தான் டீயெல்லாம் போட்டு முடிச்சிருக்கேன். சித்தி இன்னும் குளிச்சுட்டு வரல, தண்ணி வச்சு கொடுத்தாச்சு. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் விளக்கேற்றுவாங்க. சூரியன் சார் லைட்டாக வர ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே காலையிலலாம் மிட்டம் அடிக்க மாட்டோம், சாயங்காலம் தான் அடிப்போம். ஏன்னா சாயங்காலம் பெருக்கி எடுக்கோம் இல்லையா, இடம் வந்து ரொம்ப பெருசு தெரியுதுங்களா? அதனால காலையில் பெருக்க மாட்டாங்க, சாயங்காலம் பெருக்கிறோம் இல்லையா, அது ஒரு குப்பையாக இருக்காது. இவ்வளோ பெரிய இடத்த பெருக்கி எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா, அதனால் ஒரு வேலை தான். தண்ணி சூடாயிருச்சு. ஸோ அதனால் எடுத்து வச்சுட்டேன். நல்லா சூடு இருக்குது. இந்த சூடு போதும் குளிக்கிறதுக்கு. இது சுக்கு தண்ணிக்காக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதான் சுக்கு பொடி. கேரளாலாம் இந்த பொடி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது போட்டால் தான் அந்த கலர் வரும். இது ஆயுர்வேதிக்கா. இதை தான் இப்போ நான் போட போகிறேன். வீட்டில் கொஞ்சம் கட்டெரும்பெல்லாம் நிறைய இருக்குது, அதை அப்படியே கொட்டிடுவோமா? அவ்வளோதான். இந்த போதும், கலர் நிறையவே கொடுக்கும். அதே எங்கள் மூத்தார் தண்ணி பாய்ச்சுறாரு செடிங்களுக்கெல்லாம், தெரியுதுங்களா? மூத்தார் அவங்க வீட்டில் அவர் பாய்ச்சிட்டு இருக்காரு. இன்றைக்கி தான் வந்திருக்கு கார்பரேஷனில் நினைக்கிறேன். அதான் காலையில் இறங்கிட்டாங்க.
இந்த வருஷத்தில் எல்லாரும் என்னை காட்டுங்க காட்டுங்க நீங்களே, என் ஹஸ்பண்ட் காட்டிட்டாரு பாருங்கள். இதுதாங்க நான், தெரியுதுங்களா? சித்தி சட்னி மட்டும் வச்சுட்டு தாளிப்பு போட்டுடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
சுத்தி விழிச்சோ விழிச்சிட்டுல ടിക്കറ്റിൻ്റെ കാര്യം എന്താ പറഞ്ഞവര്?
എന്നോടൊന്നും പറഞ്ഞിട്ടില്ല. ഒന്ന് വന്ന് വർത്താനം പറയല്ലോ. വണ്ടിയിൽ എങ്ങനെ പറയണത്?
ആ, അന്ന നല്ല സൗണ്ട് ഉണ്ടായിരുന്നല്ലോ.
ഒന്നും കേട്ടില്ല പറയണത്.
മേമ.
കണ്ടു മാത്രമേ ഉള്ളൂ.
കടുകിട്ടിട്ടില്ല.
അത് വറുത്തല്ലേ കടുകിട്ടത്.
ആ, சித்தி தாளித்து வச்சுட்டு அவங்க அங்கே வேலை நடக்குது, அங்கே போகிறாங்க. ராதேஷேட்டண்ட வீட்டுக்கா?
അത് വറുത്തല്ല.
அவங்க பையனோட வீட்டில் வீடு கட்டுறாங்க, அதுக்காக போகிறாங்க சித்தி. வேக வேகமாக சமைச்சிட்டு தாளிப்பு மட்டும் ஒன்று போட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. தோசை நம்ம தான் ஊற்றணும். அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நெடி ஏறணும்ல மேமா?
ഏ
நெடி நெடி நெடி.
അതാണ്.
தோசைக்கு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு நீ ஊற்றிக்க பண்ணிட்டாங்க. சித்தி இப்போ கிளம்பிடுவாங்க.
തുണി കെട്ട് പാടില്ല.
நெடி எரிச்சு தாளிப்பு போட்டாங்க இல்லையா?
ഉപ്പിട്ടു കേട്ടോ.
ഉപ്പിട്ടിട്ടില്ല?
ഇട്ടിട്ടു.
ഇടണോ?
ആ, ഇട്ടു, ഞാൻ ഇട്ടു.
ആ, ഇട്ടില്ല, വേണ്ടല്ല.
ആ, നീ നോക്കിയോ നോക്കിയോ.
ആ ആ, ஓகே. டிஃபனுக்கு வந்துட்டு இதோ இதுதான் நெடி ஏற்றி விட்டுருச்சு கொஞ்ச நேரத்தில். தேங்காய் சட்னி, உள்ளி சட்னி ரெண்டும் தான் செஞ்சுருக்காங்க. ஆக்சுவலி நேற்று சாம்பார்லாம் இருந்துச்சு, அதனால் அதை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம்னு நினச்சாங்க. சரி, இருந்தாலும் எதுக்கும் ரெண்டு சட்னி கூட அடிஷ்னலாக வச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஆனால் நேற்று சாம்பார் இருக்குது வீட்டில்.
ഇവിടുന്ന് കഴിച്ചടാ, കഴിച്ചിട്ട് പോയിക്കോ. അവൻ എത്തില്ല അങ്ങടൊന്നും. പോരാ.
ஆ, சித்தி கிளம்பிட்டாங்க. அவங்க பையன் வீடு கட்டுறாங்க இல்லையா, ஆள் வந்திருக்காங்க வேலைக்கு. அதனால் போயிட்டு ஒன்று விசிட் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. சாப்பிடல, இனிமேல் தான் வந்து சாப்பிடுவாங்க. நம்மளோட வேலை இனி தோசை சுட்டு வச்சிடணும் எல்லாருக்கும். பசங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, கிட்ஸுக்கெல்லாம். பாப்பாவையும் தூங்க வச்சுட்டேன். பாவம் சித்தி எங்களோட கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா கிட்ஸ் இருக்கிறதுனால டைம் வந்து ரொம்ப அப்படி இப்படி போயிட்டு இருக்கா. அவங்களோட ஷெட்யூலே மாறிடுச்சு எங்களால். இப்போ எவ்வளோ மாவும் நான் தோசை ஊற்றி முடிக்கணும்.
மணி 3:45 ஆகுதுங்களா. டீ போடுறதுக்கு வந்துட்டேன் நான். பால் வச்சுட்டேன். நிறையா இருக்காங்களா வீட்டில், ஜனம் நிறையா இருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருக்குமே டீ வேணும் இல்லையா, போட்டுட்டேன். இனிமேல் தான் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ ஈவினிங்காக தான் அந்த பாத்திரம் கழுவிட்டு வீட்டெல்லாம் தொடச்சி அப்போ தான் பண்ணுவோம். கூடவே வந்துட்டு 2 இஞ்சி துண்டு வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் நிறையவே வேணும் எங்களுக்கு. ஏலக்காய் ஒரு 2 பிஞ்ச் எடுப்பேன். பசங்க எங்கே விளையாடிட்டு இருக்காங்க ரெண்டாலும், அண்ணனும் தம்பியும். அண்ணன் இல்லாமல் தம்பி இல்லை, தம்பி இல்லாமல் அண்ணனும் இல்லை, ரெண்டாலும் விளையாட்டு தான். கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் அல்லா போகுது இங்கே. 3:45 சாரி.